மிளகு வடை பண்ண போகிறேன். உளுத்தம் பருப்பு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அதை கரகரப்பாக அரைச்சிருவோம். வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி அரைச்ச மாவில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு, மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பச இதை உருட்டிட்டு அதை தட்டிடுவோம். ரொம்பவும் மெலிசாக தண்ட தட்ட வேண்டாம், அதே திக்காவும் தட்ட வேண்டாம், மீடியமாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ளேமை வந்து ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. தட்டை ரெடி ஆயிடுச்சு. இது அனுமன் ஜெயந்தி பூஜைக்காக நான் ரெடி பண்ணுறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.